என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க? ஒரு பொட்டு கூட மழை விழுகாம இப்படி அநியாயமா மேட்ச் கேன்சல் ஆயிடுச்சு இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்துச்சு. இந்த டெஸ்ட் மேட்ச் என்ன லட்சணத்துல நடந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து தெரியும். மொதல் நாளே மழைனால வெறும் 35 ஓவர் தான் வந்து மேட்ச் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாளும் மழை விழுந்தனால இந்த மேட்ச் வந்து கண்டினியூ ஆகவே இல்லைங்க. சரி, இன்னைக்காவது மேட்ச் வந்து நடக்கும், ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து மழையே விழுகலை, எப்படியாவது மேட்சை தள்ளி முள்ளி நடத்திடுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கும் மேட்ச் நடக்கவே இல்லைங்க. மாற்றி மாற்றி இன்ஸ்பெக்ஷன் தான் பண்ணாங்களே தவிர இந்த மேட்சை வந்து நடத்தவே முடியல. கிரவுண்டில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறனால இந்த மேட்சை நடத்த முடியாதுன்னு சொல்லி இந்த மேட்சை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு தாங்க cricket ரசிகர்கள் வந்து மாற்றி மாற்றி பிசிசிஐ விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன வந்து சொல்றாங்கன்னா, ஏங்க இன்னைக்கு மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆனால் பரவாயில்ல, நேற்று நைட்டு தான் மழை விழுந்துச்சு, இப்படி இருக்கும்போது அநியாயமாக மேட்சை வந்து கேன்சல் பண்ணியிருக்கீங்களே. இப்போ ஒரு மேட்சை ஒரு கிரவுண்டில் நடத்தணும் அப்படின்னா அந்த கிரவுண்டில் ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும், அப்படின்னா தானே மேட்சை வந்து நடத்தணும். இப்படி இருக்கும்போது அப்போ எதுக்கு தேவையில்லாமல் கான்பூரில் போய் மேட்ச் நடத்துனீங்க? இப்போ இந்த மேட்ச் வந்து நம்ம WTC ஃபைனலுக்கு போகிறதுக்கு எவ்வளோ முக்கியம். இப்படி அநியாயமாக மழையே விழுகாம ஒரு மேட்ச் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா அப்படின்னு தான் எல்லாருமே பிசிசிஐ விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ உண்மையிலே இந்த ஒரு விஷயத்த பிசிசிஐ வந்து கவனமா பார்க்கணுங்க. ஏன்னா ஒரு கிரவுண்ட்ல வந்து மழை விழுகுது அப்படின்னா அந்த மழை நீர் வந்து ஒரு 2-3 மணி நேரத்திலே வந்து அங்கே ட்ரை ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கணும். இப்படிலாம் வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் மோசமாக வச்சிருந்தாங்க அப்படின்னா அங்கே போய் எதுக்கு வந்து மேட்சை வந்து நடத்தணும்? இந்த மேட்ச் நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம். இந்த மேட்ச்ல நம்ம நல்லா விளையாடாம தோத்துருந்தா கூட பரவாயில்ல, நம்ம விளையாடாமையே ஒரு மேட்ச் வந்து கேன்சல் ஆச்சு அப்படின்னா இது நம்ம இந்தியன் cricket டீமுக்கு எவ்வளோ பெரிய டிராபேக்கு. அதனால இந்த மாதிரி விஷயங்களை பிசிசிஐ கொஞ்சம் கவனமாக வந்து பார்க்கணுங்க. ஏன்னா இந்த மாதிரி கேன்சல் ஆகிறது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஆப்கானிஸ்தானுக்கும் நியூசிலாந்துக்கும் நடக்கிற இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ஒரு பால் கூட போடாம இதே மாதிரி தாங்க வந்து கேன்சல் ஆச்சு. இதே மாதிரி தான் மழையே விழுகாம மேட்ச் வந்து கேன்சல் ஆச்சு. அங்கே இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நாள் கூட மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து மேட்ச் நடக்கும்னு பார்த்தா கிரவுண்ட்ல இருந்த ஈரப்பதம் அப்படின்றது சுத்தமாக கம்மியாகவே இல்லை. அதனால அந்த மேட்சும் வந்து கேன்சல் ஆயிருச்சு. அப்போவும் cricket ரசிகர்கள் வந்து பயங்கரமா பிசிசிஐ வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான் வந்து நம்ம கிட்ட நம்பி ஒரு உதவி வந்து கேட்டாங்க. எங்க நாட்டுல டெஸ்ட் மேட்ச் நடத்துறதுக்கு தகுந்த கிரவுண்ட் வந்து கிடையாது, அதனால உங்க கிரவுண்ட் ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆப்கானிஸ்தான் வந்து கேட்டாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணும் விதமா நம்ம வந்து நொய்டா கிரவுண்டை வந்து சஜஸ்ட் பண்ணோம். இப்படி இருக்கும்போது அந்த கிரவுண்ட்ல வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் சரியில்லாம இருந்தனால அநியாயமா அந்த மேட்ச் வந்து தடைப்பட்டு போயிடுச்சுங்க. ஆனா அப்ப கூட ஆப்கானிஸ்தான் பெருந்தன்மை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஒரு விஷயத்துல இந்தியா மேல எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா பிசிசிஐ பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. கான்பூரை ஒரு ஆப்ஷனா வந்து கொடுத்துருந்தாங்க, நொய்டா கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் நாங்க ஏன் நொய்டா வந்து சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இது எங்களுக்கு வந்து போக்குவரத்துக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னா இந்த கிரவுண்டை சூஸ் பண்ணோன்னு இது மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுக்கு தான் நமக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க நொய்டாவை சூஸ் பண்ணாம கான்பூரை சூஸ் பண்ணியிருந்தா கூட இதே மாதிரி தாங்க நிலைமை இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ரெண்டு கிரவுண்ட்லையுமே ட்ரைனேஜ் சிஸ்டம் அப்படின்றது ரொம்ப மோசமாக வந்திருக்கு. இதை கொஞ்சமாவது பிசிசிஐ வந்து சரி பண்ணிக்கிட்டாதான் அடுத்தடுத்த மேட்சஸை வந்து இங்கே நடத்த முடியும். இல்லை நாங்கள் இப்படியே தான் இருப்போம்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பிசிசிஐக்கே ஒரு பெரிய பேக் ஃபயராக வந்து மாறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.